என்ன ஷாலு இது, அரை மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் லல்லி அக்கா வந்த மாதிரியே தெரியல.
எனக்கும் அதுதான் ஒன்றும் புரியல. இரு, நான் கால் பண்ணி பார்க்குறேன். ஹலோ ஹலோ, லல்லி அக்கா, எங்கே இருக்கீங்க? ஹே ஷாலு, வந்துட்டே இருக்கோமா, வெயிட் பண்ணு. பஸ் ஸ்டாண்டில் தானே இருக்க? நானும் உங்கள் மாமாவும் வந்துக்கிட்டே இருக்கோம். ஆ சரிக்கா, வாங்க.
இன்னும் எத்தனை அரை மணி நேரம்? இதே தான் அந்த அக்கா 5 தடவை சொல்லிட்டாங்க. ஓய் ஷாலு, அந்த அக்கா கூட அந்த மொட்டை மாமாவும் வராரா?
அது என்னடி பேரு, மொட்டை மாமா?
ஆமா, அந்த ஆள் தலையில ஒரு முடி கூட கிடையாது. ஆனா சும்மா நம்ம கிட்ட இதுதான் ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துட்டு இருக்கான்.
ஆமாம் கவி, அந்த ஆளு சரியான பில்டப் கேஸு. ஐயோ, அந்த ஆளும் லில்லி அக்காவும் செம்ம காமெடி பண்ண போகிறாங்க. செம்ம காமெடியாக இருக்க போது பாரு திருவிழா ஃபுல்லாக.
ஹே கவி, உனக்கு லாஸ்ட் திருவிழா அப்போ அவங்க பண்ண காமெடி ஞாபகம் இருக்கா? ம், செம்ம காமெடி இல்லை? அப்பதான் உங்க கல்யாணம் ஆன புதுசு. இப்போ நினைச்சா கூட எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
ஹே, என்ன காமெடி என்கிட்ட சொல்லுங்க. நான் போன வருஷம் திருவிழாவில் இல்லைல்ல, அதனால எனக்கு தெரியாது. சொல்லுங்க என்னாச்சுன்னு.
அதுவா, சரி சொல்றேன். ஹே ஷாலு, கவி, சாந்தி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்துட்டேன்.
ஆ லில்லி அக்கா வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். வாங்க மாமா.
ம் ம் வரோம் வரோம்மா.
லில்லி அக்கா, அது என்னது கையில? ஓ இதுவாடா கவி, வர வழியில ரொம்ப பசிச்சுது, அதான் பீஸா வாங்கினேன். பஸ் வந்துடுச்சு, அப்படியே பஸ்ல ஏறி பீஸா சாப்பிட்டுட்டே வந்துட்டேன். நானாவது கடையில காசு கொடுத்து வாங்குறதாவது, அதுவும் இந்த கஞ்சனை வச்சுட்டு. பஸ்ல ஒரு பிள்ளை உட்காந்து தின்னுட்டு இருந்தது, நான் பிடிங்கிட்டு வந்துட்டேன். மாமா, உங்க கௌபாய் ஹேட் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கீங்க நீங்க.
தெரியுமா, நான் எப்பயுமே ஹேண்ட்ஸம் தான். அதனால தானே உங்க அக்கா என் அழகை பார்த்து மயங்கி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இவ அவரை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, இது கூட தெரியாம இந்த மாமா இவ்வளோ மக்கா இருக்காரு.
ஆமாக்கா, நீங்கள் ஏன் கிறிஸ்மஸ் தாத்தாவோட தொப்பி போட்டுட்டு வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைடா ஷாலு, இவரோட மண்டைக்கு தொப்பி கிடைச்சிருச்சு. ஆனால் என்னுடைய தொப்பி எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் தொப்பி போடாம வெளியே வர முடியாதுல்ல.
ஏங்கா என்னாச்சு, உங்களுக்கும் மாமா மாதிரி வழுக்க விழ ஆரம்பிச்சிருச்சா தலையில?
இது வழுக்கையா? வழுக்கெல்லாம் என் பக்கத்துலேயே வர வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலாக உங்கள் மாமாவுக்கும் வழுக்கெல்லாம் கிடையாதுமா, அவருக்கு நல்ல முடிதான். ஆனால் அவருக்கு எப்பயுமே ஹாலிவுட் ஸ்டைலில் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் எப்பயுமே தலையில முடி வந்தாலுமே அப்பப்போ போய் போய் கடையில் போயிட்டு சலூனில் செலவு பண்ணி செலவு பண்ணி அதை சிரிச்சிட்டு வராரு. நானுமே சொல்லிட்டேன், ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு சிரிச்சிட்டே இருக்கீங்க, முடியை வளர்த்து விடுங்கன்னு. அவர் தான் கேட்கவே மாட்டேன்றாரு.
இது அந்த காலி கிரவுண்டில் முடி வளர்ந்துட்டே இருக்கு, இவங்க சலூனில் செலவு பண்ணி அதை வெட்டிக்கிட்டே இருக்காங்களா? ம், நல்ல ஜாடிக்கேற்ற முடிங்க தான் ரெண்டும்.
அதுவும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப அந்யோன்யமான ஜோடிகள், அதாவது ட்ரூ லவ்.
True love.
ஐயோ கடவுளே, காலம் போன காலத்தில் உங்கள் ரொமான்ஸை பற்றியா?
ஐயோ ஷாலு, இது ரொமான்ஸ் கிடையாது, கிரிஞ்சு. மாமா அக்கா போதும் போதும், ரோட்ல படம் ஓட்டுனது போதும், நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஆ, வாட்மா, what படம்?
அதாவது நீங்க ரெண்டு பேரும் ட்ரூ லவ் இல்லையா? யாராவது பார்த்தா கண்ணு வச்சிருவாங்கல்ல மாமா, அதனால தான். வீட்டுக்கு போலாமா? வாங்க போலாம்.
ஆமாம் மாமா, நீங்களும் அவ்வளோ தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்கல்ல, ரொம்ப டயர்டாக இருக்கும்ல உங்கள் ரெண்டு பேருக்கும். வாங்க வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஈவினிங் வேறு கோவிலுக்கு போகணும்ல, வாங்க போகலாம். சரிடி ஷாலு, வா போகலாம். ஐயோ மொட்டை மண்டையரே, இங்கே பாருங்க, அங்கே போயிட்டு ஏதாவது என் மானத்தை வாங்குற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அவ்வளோதான். நீ எப்படி பில்டப் பண்ணி வச்சிருக்கணும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணும், புரியுதா?
ஆ ஓகே டார்லிங், எனக்கு புரிஞ்சது. நம்ம போகலாமா? என்ன ஒரு ஹை கிளாஸ் மாதிரி இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கணும், அதுதானே?
இந்த டார்லிங் கீர்லிங்களுக்குலாம் ஒரு குறைச்சல் கிடையாது. நல்ல சம்பளம், நல்ல சம்பாத்தியம், பெரிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான். அங்கே வந்து பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஒரு ஓட்ட ஜட்டி மட்டும் தான் நீ வச்சுக்கிட்டு இருக்க. உன் கூட நான் குடும்பம் நடத்துறது பெரிய விஷயம்.
ஏன் டார்லிங் இப்படி பேசுற? அந்த புரோக்கர் போய் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஆனா நான் உன்னை எவ்வளோ கண்ணுக்குள்ள வச்சு தாங்குறேன் தெரியுமா? ஏமா இப்படி பேசுற? என் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துற.
ஐயோ போதும் நிறுத்து, அழுது அழுது ட்ராமா பண்ணாத அப்படியே.
ஏன் டார்லிங் உனக்கு என்ன பிடிக்கலையா? நீ எது கேட்டாலும் நான் உனக்கு வாங்கி தரேன். நீ கடன் பட்டாவது வாங்கி தரேன் இல்லம்மா? நான் உன்னை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன் தங்கம்.
தங்கம் இங்கும் டார்லிங் வாயில மிதிச்சு போடுவேன். கடன் பட்டு பாத்துக்கிறத பாரு, கடன் வாங்கி நீ பண்ற, கடன்காரன் வீட்டு எதிர்க்க வந்து நிற்கிறான், நான் என்னன்னு சொல்லி சமாளிக்கிறதோ. ச்சே.
சரி, இப்போ உங்க அப்பா வீட்டுக்கு தானே போறோம். உங்க அப்பா கிட்ட ஏதாவது உதவி கேட்கலாம், அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார்ல.
யோ இங்க பாரு, எல்லாரையும் மீறி உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் நிச்சயதார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படி சொன்னாங்க, வலிக்கியா இருக்கான் நல்லா இல்லைன்ட்டு. நான் ஏதோ பணக்கார மாப்பிள்ளையா இருக்கானேன்றதுக்காக எங்கள் வீட்டிலலாம் அடம் பண்ணி நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன். இப்போ போய் நீ கடனில் இருக்கேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமாயிடும். அதனால தான் நான் இங்கே இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டு இருக்கேன். இது எதையும் கெடுத்து வச்சிடாத, புரியுதா?
சரி ஓகே டார்லிங், நீ என்ன சொல்றியோ நான் அதே மாதிரியே பண்றேன்.
சரி ஓகே, வா போகலாம்.
ப்ளீஸ் செல்லம், எனக்காக சிரி, முகத்தை இப்படி வச்சுக்காத.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு வாயா போகலாம்.
இருந்தாலும் இவ ரொம்ப ஓவரா தான் திட்டுறா. நான் என்ன பண்ணேன், அந்த புரோக்கர் தான் ஒரு பொய் சொன்னா பொண்ணு கிடைக்கும்னு சொன்னான், அதனால நான் பொய் சொன்னேன். இருந்தாலும் இவளை கல்யாணம் பண்ணதுலேருந்து இவ எது கேட்டாலும் நான் வாங்கி தானே கொடுத்துட்டு இருக்கேன், எதுவும் வாங்கி கொடுக்காம இல்லையே. இவளை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ரூபாய் கடன் கிடையாது, நல்லாவே வீட்டை பார்த்துட்டு இருந்தேன். இவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை மாலுக்கு போகணும், ஷாப்பிங் பண்ணணும், மேக்கப் போடணும், பார்லர் போகணும், அது இது லொட்டு லொசுக்குன்னு 1008 கேட்குறா. அது எதுவுமே பண்ணாமலும் என்னால் இருக்க முடியல, பண்ணலனாலும் சண்டை போடுறா. இவளுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்து இப்போ நான் கடனாளி ஆனதும் என்ன இப்படி கரிச்சு கொட்டுறா. கடன் ஆனாலும் என்ன, இவளை எதுனா நான் டிஸ்டர்ப் பண்ணனா எல்லாமே நான் கட்டிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்தாலுமே ஏன்னா இவ இப்படி பண்றாளோ? கடவுளே, நல்ல புத்தியை கொடுப்பா என் பொண்டாட்டிக்கு.